12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறிவியல் பாடத்திட்டத்தில் மாநில அளவில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குழவடையான் கோகிலாம்பாள் மெட்ரிக் பள்ளி மாணவன் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். பொறியியல் துறையில் வல்லுநராக மாறுவதே எனது லட்சியம் என பேட்டியளித்துள்ளார். தமிழகம் முழுவதும் நடந்து முடிந்த +2 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குழவடையான் கோகிலாம்பாள் மெட்ரிக் பள்ளியில் பயின்று +2 தேர்வில் வெற்றி பெற்ற தாப்பலூர் கீழமைக்கல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் அமலன் ஆண்டோ அறிவியல் பாடத்திட்டத்தில் 598 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அதன்படி தமிழ் பாடப்பிரிவில் 98 மதிப்பெண்ணும், ஆங்கில பாடப்பிரிவில் 100 மதிப்பெண்ணும், இயற்பியல் பாடப்பிரிவில் 100 மதிப்பெண்ணும், வேதியியல் பாடப்பிரிவில் 100 மதிப்பெண்ணும், கணித பாடப்பிரிவில் 100 மதிப்பெண்ணும், உயிரியல் பாடப்பிரிவில் 100 மதிப்பெண்கள் என மொத்தம் 598 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவன் அமலன் ஆண்டோவிற்கு பள்ளி தாளாளர் அன்பழகன் இனிப்பு வழங்கி உற்சாகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்ததாவது, 10ஆம் வகுப்பு வரை தமிழ் பாடப்பிரிவில் படித்துவிட்டு 11ஆம் வகுப்பு முதல் ஆங்கில பாடத்திட்டத்தில் பயின்றதாகவும், தன்னுடைய பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் என அனைவரும் உறுதுணையாக இருந்து ஊக்கமளித்ததாகவும், மேலும் தனது கடின உழைப்பாலும் மதிப்பெண் பெற்றதற்கு காரணமாக உள்ளது என்றார். மேலும் கம்ப்யூட்டர் பொறியியல் துறையில் வல்லுநராக உருவெடுத்து சாதனை படைப்பேன் என்றார். மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவனின் பெற்றோர்கள் இருவரும் அரசு பள்ளியில் ஆசிரியராக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் அமலன். நான் அரியலூர் மாவட்டம் குழவடையானில் கோகிலாம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் பயோமேக்ஸில் கடந்த 24, 25 மார்ச் எக்ஸாம், மார்ச் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதினோம். அதுக்குடைய ரிசல்ட் இன்றைக்கி வந்திருக்கு. ரிசல்ட்டில் வந்து 598 மார்க் எடுத்திருக்கேன். 5 சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்கேன், இங்கிலீஷில் இன்க்ளூட். அது ரொம்ப பெருமையாக இருக்குது. லாங்குவேஜ்லேயும் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அதே மாதிரி எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், எங்கள் சேர்மன் சார், டைரக்டர் எல்லாருமே ரொம்ப நான் மார்க் எடுக்கிறதுக்கு பூஸ்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தினாங்க. அது மூலிமா தப்பெல்லாம் திருத்தி எங்களை கரெக்டாக எப்படி மார்க்கை ஸ்கோர் பண்ணணும்னு எங்களை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து நாங்கள் படித்தோம். அதுக்கேற்ற என்னோடய ரிசல்ட் நான் எதிர்பார்த்த மார்க் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எங்கள் பெற்றோர்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஆக்சுவலாக வந்து 11th வந்து 10th Tamil medium தான் படிச்சிருந்தேன். 11th இங்கே தான் கோகிலாம்பாள் ஸ்கூலில் தான் நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக நான் வந்து நல்லா பழகிக்கிட்டேன். இதுலேருந்து வந்து லாங்குவேஜ் ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு தெரியுது. தமிழோ இங்கிலீஷோ நம்ம படிக்கிறது எப்படி இருந்தாலும் படித்து இப்போ நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு மார்க் 598 எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பயோமேக்ஸ் குரூப்பில் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முக்கியமாக வந்து எங்கள் சேர்மன் சார் ரொம்ப எங்களுக்கு நாங்கள் எங்கள் படிக்கிறதுக்கு வந்து எங்கள் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. எங்களுக்கு இவ்வளோ எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி எங்களை வந்து ஸ்கோர் பண்ண வைக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணம் முக்கியம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் டீச்சர்ஸ் எங்களுக்கு நிறைய கொஸ்டின் எப்போ டவுட் கேட்டாலும் சொல்லித் தருவாங்க.
அவங்களும் சிலபஸ் நல்லா நடத்துவாங்க. போர்ஷன்ஸ் ஃபஸ்ட் டைம் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. திருத்தி கொடுத்து இந்த மாதிரி தப்பை வந்து திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியில் தான் நாங்கள் வந்து தப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி போர்டு எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்திருக்கோம். தமிழில் 98 எடுத்திருக்கேன். English centum, maths centum, physics centum, chemistry centum, பயாலஜியும் centum.
Sir, கொஞ்சம். ஜோசப் வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஒரு நிமிஷம் சார்.